பதிமூணு வயது பையன், கால்சியம் சத்து சத்து குறைபாடு. மே மீண்டும் அவருக்கு வந்து குடற்புழு, வயிற்றுல குடற்புழுக்கள் இருந்தால் வளர்ச்சி ஏற்படாது. கால்சியம் பற்றாக்குறை இருந்தால் வளர்ச்சி ஏற்படாது. பதிமூணு வயசு, எத்தனாவது கண்ணு படிக்கிற? எயித்து படிக்கிறார். நல்ல அறிவுலாம் இருக்குது, நல்லா பேசுகிறாரு, படிக்கிறாரு. எலும்பு மூட்டுகளில் அதாவது தசைகள் வந்து வளர்ச்சி அடையாது, பற்களோட அமைப்பு மாறிக்கும், உடல் வீக்னஸாக இருக்கும், கை கால்கள் வளைந்து போகும். இதெல்லாம் அந்த காலத்தில் ரிக்கெட்ஸ்னு சொன்னாங்க, ஆஸ்டியோமலேசியன்னு சொன்னாங்க. இதெல்லாம் காரணம் வந்து பரம்பரையாக யாருக்காச்சும் ஒருத்தர் இருக்கும். இல்லாத பட்சத்தில் ஊட்டச்சத்து உள்ள குறைபாடு, அதாவது வீட்டில் வந்து கரெக்டான முறையில் சரிவிதமான உணவு எடுத்துக்க மாட்டாங்க, கால்சியம் புரதச்சத்தும் எடுத்துக்க மாட்டாங்க, அதனால் ஏற்படக்கூடியது தான். அதெல்லாம் எடுத்தால் சரியாயிக்கும். திரும்ப நிலை தம்பி. அதாவது வயதுக்கேற்ற உருவம் வளர்ச்சி இல்லை, வளர்ச்சி குறைபாடு. இது அற்புதமான மூலிகை தைல சூரணம் கொடுத்து சில கால்சியம் சம்பந்தப்பட்ட உணவு முறைகளை சொல்லியிருக்கோம், மூலிகைகளையும் சொல்லியிருக்கோம். சாப்பிட்டு வந்தால் சரியாக போய்க்கும், ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. எந்த ஒரு விதமான பக்க விளைவுகள் கிடையாது, எந்த விதமும் கிடையாது. அது அவங்களுக்கு தைலத்தை ஒன்று கொடுத்தாச்சு, ஒரு பிரண்டை சாறு கொடுத்துருக்குறோம், கால்சியம் சம்மந்தப்பட்டது கொடுத்துருக்கோம். கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலும் சரியாக போய்க்கும். தொடர்ந்து ஆறு மாதம் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தாலும் அற்புதமாக வளர்ச்சி அடைஞ்சிக்குவோம். நன்றி, வணக்கம். நமது வைத்தியசாலையில் குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய எலும்பு சம்பந்தப்பட்ட வியாதிகளையும் பார்த்து ஓரளவுக்கு கணித்து செய்து செய்து கொண்டு வரோம். நாலு நாலு தலைமுறையாக. என் தம்பிக்கு இருக்கும் உடல் வளர்ச்சி குறைபாடு, கால்சியம் புரதச்சத்து குறைபாடு, அதை மீட்க டெய்லியும் உணவுல என்னென்ன சாப்பிட்னு சொல்லியிருக்கேன். நன்றி, வணக்கம். நமது வைத்தியசாலை நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் ஈரோடு அருகில் உள்ளது. எலும்பு சார்ந்த வியாதிகள், எலும்பு மூட்டு வலி, எலும்பு வலி, எலும்பு மூட்டு விலகல், அதற்கு அற்புதமான மூலிகை தைல சூரணம் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.